தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும், இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா, வந்தவாசி டு சேத்பட் செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு ஒரு 2 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. ரெண்டு பக்கம் தார் சாலை ரோடு வருதுங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இது கிராமத்துக்கு, ஏந்தல் கிராமத்துக்கு செல்லக்கூடிய பஸ் ரூட் சைட்டில் நமக்கு கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 200 அடி தார் சாலை ரோடு வருதுங்க. இந்த சைட்லேருந்து நமக்கு வந்து லெஃப்ட்டு திரும்பணுமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைட்டு இது வந்து ஒரு 200 அடி ஃப்ரண்டேஜுங்க. ரெண்டு பக்கம் நமக்கு வந்து சைட்டுடைய வழிபாதை வருதுங்க. அந்த ஏந்தல் பஸ் ஸ்டாப்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோமீட்டர் உட்புறமாக வருது. சென்னை கிளாம்பாக்கம், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, வந்தவாசி எல்லா பஸ்ஸு வழித்தடமும் அங்கே நின்று போவாங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து உங்களுக்கு 40,000 ரூபா சொல்கிறாரு. இல்லை ரெண்டு பக்கம் தார் சாலை வருதுங்க. கார்னர் சைட்டுங்க. இங்கே பாருங்கள், இது பஸ் ரூட் சைட்டு. அதுலேருந்து தான் நமக்கு வந்து ரைட்டில் திரும்பணும் பண்ணி இது வந்து 150 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இந்த லெஃப்டில் இருக்கிறது உங்களுக்கு வந்து 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. இப்போ வந்து நெல் பயிர் தாங்க விவசாயம் செய்கிறாங்க. புஞ்ச இடங்க. பாருங்கள், தரமான சைட்டுங்க. இது ஒரு 20 அடி ரோடுங்க. இது உள்ளே வந்து ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கு செல்லக்கூடிய அந்த சைட்டில் தான் அமைஞ்சிருக்குது. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. பெண்டு கிண்டு கிடையாதுங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயருங்க. ரெண்டு பக்கம் நமக்கு வழிபாதை உண்டுங்க. இது ஏந்தல் பஸ் ஸ்டாப்லேருந்து நமக்கு 2 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 40,000 ரூபா சொல்கிறாரு. விலை விவரங்களை குறைச்சி பேசணுன்னா தாராளமாக ஓனராண்ட பேசிக்கலாம். டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. நம்ம வந்தவாசிலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. கொஞ்சம் இடங்க, தரமான சைட்டுங்க. வளமான கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் 140 கிலோமீட்டர் வரும். அந்த ஏந்தல் பஸ் ஸ்டாப்பில் சென்னை கிளாம்பாக்கம் பஸ் வழித்தடம் எல்லாமே வந்து நின்று தாங்க போவோம். அதுலேருந்து 2 கிலோமீட்டர் உட்புறமாக நம்ம இது உட்புறமாக வருதுங்க. பஸ் ரூட் சைட்டில் தான் அந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இங்கே பாருங்கள், அருமையான சைட்டுங்க. கொஞ்சம் இடம். இடம் வந்து ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது. பெண்டு கிண்டு கிடையாது, ஒரே ஸ்கொயராக இருக்குது. அந்த லாஸ்ட் அந்த பனை மரத்தோட ரைட்டில் அப்படியே திரும்பிடுதுங்க சைட்டு. ரைட்டில் அப்படியே திரும்பிடுது. அந்த கிணறு நோக்கி தான் போகிறேன். வளமான கிணறுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயிர் வந்து கருப்பு காவணி தான் வந்து பயிர் வச்சுருக்காங்க. அருமையான சைட்டுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. பெண்டு கிண்டு கிடையாது.
இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு 200 அடி வருதுங்க. கிழக்கு பக்கம் இருக்கிற தாரோட ஃப்ரண்டேஜ் 150 அடி வருது. உங்களுக்கு வடக்கு பக்கம் இருக்கிறது தான் 200 அடி வருதுங்க. கார்னர் சைட்டுங்க. ஃபிக்ஸடாக வந்து ஓனர் வந்து ஒரு சென்டின் விலை 40,000 ரூபா சொல்லியிருக்காருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசினா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இங்கே வந்து மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து களிமண் கிடையாதுங்க, மணல் கலந்த பூமிங்க. இது மணல் கலந்த பூமி. உங்களுக்கு வந்து விவசாயம் வந்து எல்லாமே விவசாயம் செய்யலாங்க. மிஸ் பண்ணாதீங்க. அந்த கிணறு நோக்கி தாங்க போகிறேன். வளமான கிணறு இருக்குது. 3 போகம் விவசாயம் செய்யலாம். தண்ணீர் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். அருகாமையில் அந்த வீடுங்கள்லாம் இருக்குதுங்க. அது வந்து உள்ளே வந்து ஒரு அரை கிலோமீட்டரில் கிராமத்துக்கு தாங்க அந்த தார் சாலை ரோடு போகுதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. வளமான கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, 2 பக்கம் தார் சாலை ரோடு. இதாங்க, இதுதான் கிணறு. கிணறு வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணுங்க. ஃபுல்லாக வந்து செடியெலாம் வந்து மூடிட்டு இருக்குது. இதில் ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இதாங்க கிணறு, இதான் கிணறு. கொஞ்சம் இடம் செடியெலாம் வந்து மூடிட்டு இருக்குது. நல்லா வளமான கிணறுங்க. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. 1 ஏக்கர் 50 சென்ட்டு. வடக்கு பக்கம் 200 அடி ஃப்ரண்டேஜ் வருது. கிழக்கு பக்கம் உங்களுக்கு 150 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. சென்னை கிளாம்பாக்கம் 140 கிலோமீட்டருங்க. ஒரு சென்டின் விலை 40,000 ரூபா சொல்கிறாரு. விலை விவரங்களை தாராளமாக ஓனர்கிட்ட பேசணுன்னா குறைச்சி பேசிக்கலாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.